Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். சட்டுன்னு வந்து எனர்ஜி கம்மியான மாதிரி ஃபீல் ஆகிற நாள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் செஞ்சிட்டு இருந்த வேலையோ இல்லை பார்த்துட்டு இருந்த பொறுப்போ சலிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா, அந்த இடத்துல அது உங்களோட அலுவலகமாக இருந்தாலோ இல்லை வீடாக இருந்தாலோ உங்களுக்கு முக்கியத்துவம் கம்மியாகிறப்போ மனசு நொந்து போயிடும். முக்கியத்துவம் உங்களுக்கு கம்மியாகுது, அதே டைமில் இன்னொருத்தவங்களுக்கு முக்கியத்துவம் அதிகமாகுது அப்படின்றப்போ உங்கள் மனசானது வந்து அதை பார்த்து பொறாமப்பட்டு அதுக்கப்புறம் நடக்கிற எல்லா விஷயத்தையும் கம்ப்ளைனிங் மோட்லேயே பார்ப்போம். குறை சொல்கிற மாதிரியே பார்த்து இந்த குறை சொல்ல ஆரம்பித்தோம் அப்படின்னாலே நம்ம எனர்ஜி கம்மியாக ஆரம்பிச்சிடும். எனர்ஜி கம்மியாச்சுன்னா உடம்பு வந்து ஒத்துழைக்காது, ரொம்ப டயர்டாயிடும். உடம்பு டயர்ட் ஆகிடுச்சுன்னா எந்த வேலையும் நம்மளால் செய்ய முடியாது. இதனால என்ன ஆகும்னா, நம்மளோட பாடி லாங்குவேஜோ நம்ம கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கிட்ட வரவே பயப்படுவாங்க. எதையும் ஆஃபீஸில் வேலை கொடுக்கறதுக்கு பயப்படுவாங்க. கொடுத்தாலும் ஒன்றும் நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு அவங்களே நினச்சிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளை பற்றி மற்றவங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம எனர்ஜி, நம்ம ஆரா அதுக்கேற்ற மாதிரி மாறிட்டதுனால. அப்போது இந்த சலிப்பு வந்து நம்மளை எவ்வளோ பாதிக்குது அப்படின்னா, நம்மளுக்கு வர வாய்ப்புகள், நல்ல விஷயங்களை நம்ம ஈர்க்கிறதுக்கு எல்லாத்துக்குமே தடையாக இருக்குது. அப்போ சலிப்பை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா நம்மளோட முக்கியத்துவத்தை அடுத்தவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்காம நம்மளோட முக்கியத்துவத்தை நம்ம கைக்குள்ளே வச்சுக்கணும். டெய்லி எந்திரிச்சு, நம்ம முன்னாடி வீடியோஸில் சொல்லியிருக்கோம், காலையில் எந்திரிச்சு நீங்கள் மிரரில் பேசி பழகுங்க. நைட்டு படுக்க போகிறப்போ மிரரில் பேசி பழகுங்க. மிரரே பார்க்கல பரவாயில்ல, தனியாக உட்காந்துருக்கப்போ உன்னால் பண்ண முடியலன்னா யாருனாலையும் பண்ண முடியாது. டெய்லி காலையில் எழுந்திருக்கிறப்போ எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுக்கு நீங்களே செல்ஃப் டாக் பண்ணிக்கோங்க. உங்களை நீங்களே ப்ரொமோட் பண்ணிக்கோங்க. அடுத்தவங்க வந்து உங்களை நீ அவ்வளோ நல்ல டேலண்டட் பர்சன்னு சொல்லணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கே உங்களோட மதிப்பு மரியாதை தெரிஞ்சு நீங்களே அந்த வாக்கியங்கள் அடிக்கடி சொல்ல சொல்ல உங்களுக்கு ஒரு எனர்ஜி ஃபார்ம் ஆகும். மற்றவங்க உங்களை மதிச்சா என்ன, மதிக்கலைன்னா என்ன, நம்மளுக்கு நம்ம வர்த்து தெரியும். மற்றவங்களோடது ஜஸ்ட் நம்மளை பற்றின ஒரு ஒப்பீனியன் தான், அவங்களோட கருத்து தான், அது உண்மை கிடையாது அப்படின்றது உங்கள் ஆள் மனசில் பதிஞ்சிருச்சு அப்படின்னா மற்றவங்க உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களா இல்லையான்றதை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. உங்களுக்கு எந்த விஷயத்துலையும் சலிப்பு வராது, பொறாமை வராது, சலிப்பு வராது. ஏன்னா உங்கள் திறமையை யாருனாலையும் மறைக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஸோ உங்களோட வேலையை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டு போய் எல்லா விஷயமும் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஈர்த்துட்டு சந்தோஷமாக இருக்கலாம். Thank you.